அனைவருக்கும் வணக்கம். பெண் காவலர்களை இழிவுபடுத்துதல், உயர் அதிகாரிகள் மீது அவதூறு பரப்புதல், கஞ்சா பயன்படுத்துதல் உள்ளிட்ட 5 வழக்குகளில் கைது செய்யப்பட்டு கோவை சிறையில் அடைக்கப்பட்ட சவுக்கு சங்கர் மீது சென்னை பெருநகர வளர்ச்சி ஆணையத்தின் CMDA குறித்து ஒரு அவதூறான செய்தியை பரப்பியதாக, போலி ஆவணங்களை தயாரித்து வெளியிட்டதாக சென்னை சைபர் கிரைம் மீண்டும் ஒரு வழக்கை வச்சிருக்காங்க. இதுவரைக்கும் சவுக்கு சங்கர் மீது 6 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பிரபல மூத்த பத்திரிகையாளர் சந்தியா ரவிசங்கர் குறித்து 2018ஆம் ஆண்டு சவுக்கு.com என்கிற இணைய பக்கத்துல கோலமாவு சந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு ஆபாசமான ஒரு கட்டுரையை எழுதியதற்காக அவங்க ஒரு புகார் கொடுத்திருந்தாங்க, செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் என்ற அடிப்படையில். அந்த புகார் இப்பொழுது வழக்காக மாறியது. அந்த வழக்கிற்கும் தமிழர் முன்னேற்ற படை வீரலட்சுமி கொடுத்த ஒரு புகார்ல ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கில் அவரை நேர் நிறுத்துவதற்காக நீதிமன்றத்துக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. நீதிமன்றத்துக்கு அழைச்சிட்டு சவுக்கு சங்கரை வந்துகிட்டு இருக்க வழியிலேயே சவுக்கு சங்கருடைய அலுவலகம் மற்றும் வீடுகளில் சோதனை நடந்திருக்கிறது. இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானதா? ஏன்னா சவுக்கு சங்கருங்கிற ஒரு தனிப்பட்ட நபர் மீது நமக்கு விமர்சனம் இருக்கலாம், அவருடைய கருத்து மீது விமர்சனம் இருக்கலாம். ஆனா சவுக்கு சங்கரை தொடர்ச்சியா 6 வழக்கில் கைது செய்வது, அவர் மீது கஞ்சா வழக்கு போடுவது, சிறையில் வைத்து அவருடைய கை உடைக்கப்பட்டதாக சொல்லப்படுவது, அதே போல அவர் வீட்டில் அலுவலகங்களில் சோதனை போடுவது, இப்படி தமிழ்நாடு முழுக்க அவருக்கு வழக்கு வைப்பது, இது திட்டமிட்டு நடத்தப்படுகிறதா, இல்லை சவுக்கு சங்கர் செய்த தவறுகளுக்கு அரசாங்கம் வந்து அவருக்கு வழக்கில் போடுதா அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதே போல சவுக்கு சங்கர் ஒரு ரெட்பிக்ஸ் அப்படிங்கிற ஒரு இணையத்தில் உட்காந்து பேட்டி கொடுக்குறாரு. சவுக்கு சங்கர் பேசியதாலேயே அந்த நெறியாளர் மீதும் வழக்கு பாய்கிறது. அந்த நெறியாளர் ஜாமீன் வாங்க போறாரு. அங்க நீதிபதி சொன்ன கருத்துக்கள் வந்து எதிர்ப்பு ஆதரவு என்ற 2 நிலைப்பாடுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அதாவது பத்திரிகையில, ஒரு ஊடகத்துல, யூடியூப்ல பேட்டி கொடுக்கிறவங்களும் பேட்டி எடுக்கிறவங்களும் 2 பேருமே குற்றவாளிகள் தான். நெறியாளர்கள் சரியான கேள்வியை கேட்டால் தான் நல்ல கேள்விகள் வரும். தவறான பதிலை வாங்குவதற்கு நெறியாளர்கள் வந்து வார்த்தைகளை போடுறாங்க, அதனால இவரும் குற்றவாளி தான் என்று பெலிக்ஸை ஏன் A1 குற்றவாளியா சேர்க்கக்கூடாது என்று ஜாமீன் கேட்ட இடத்துல A1 குற்றவாளியா சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லி நீதிபதி சொன்ன கருத்துக்கள் மிகப்பெரிய உள்ள பேசுபொருள் பொருளாக மாறியிருக்கிறது. உண்மையிலே சவுக்கு சங்கர் பின்னணியில என்ன நடக்கிறது, யார் இதை மொத்தமா இயக்குறா, என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு ADGP Arun அவர்கள் குறித்து தகாத முறையில் சவுக்கு சங்கர் பேசுகிறாரு. அவரோடு இணைத்து தமிழ்நாட்டிற்குரிய உதவி ஆய்வாளர்களை, சார்பு ஆய்வாளர்களை, எஸ்ஐகளை, பெண் எஸ்ஐகளை இணைச்சு பேசுறாரு. அதே போல அவர் வீட்டில் கூடிய திருநங்கையை இழிவா பேசுறாரு. இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுக்க பெண் உதவி ஆய்வாளர்கள், சார்பு ஆய்வாளர்கள் புகார் கொடுக்குறாங்க. 23 புகார் வந்திருக்குது. அதுல கோயம்புத்தூர் சைபர் கிரைம் ஒரு புகாரை எடுத்து வழக்காக மாற்றி சவுக்கு சங்கரை கடந்த 4 நாளைக்கு முன்னாடி கைது பண்றாங்க.
கைது பண்ணி கோவை சிறைக்கு போய் கொண்டிருக்கிற வேளையிலேயே சவுக்கு சங்கர் தன்னுடைய கார்ல கஞ்சா வைத்திருந்ததாக சொல்லி 400 கிராம் என்ற அளவில் வைத்ததாக சொல்லி பழனிச்செட்டிப்பட்டி காவல் நிலையத்தினுடைய காவல் ஆய்வாளர் அவர் மீது ஒரு வழக்கை போடுறாரு. 2 வழக்கு. ஏற்கனவே சவுக்கு சங்கர் பேசிய காணொலிக்கு கோவை சைபர் கிரைம் பதிவு செஞ்ச வழக்கை போலவே சென்னையில வீரலட்சுமி என்பவர் வந்து ஒரு புகார் கொடுக்கிறார், பெண்களை இழிவுபடுத்தாருன்னு சொல்லி. அந்த புகாரையும் எடுத்துக்கொண்டு அதுவும் வழக்காக மாறுகிறது. அதே போல 2018ஆம் ஆண்டு சவுக்கு இணையதளத்துல கோலமாவு சந்தியா என்று ஒரு மூத்த பெண் பத்திரிகையாளரை சந்தியா ரவிசங்கர் அவர்களை வந்து மிக மிக இழிவாக ஆபாசமாக எழுதுறாரு. அவரோடு ஒரு உயர் அதிகாரிக்கு தொடர்பு இருப்பது போலவும், தமிழ்நாடுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசனுக்கு இவங்க எல்லாமாக இருப்பது போலவும் சொல்லி ஒரு ஆபாசமான ஒரு கட்டுரை. பொதுவாக சவுக்கு இணையதளத்தில் எழுதப்படுற எல்லா கட்டுரையுமே ஆபாசமாக, இழிவாக, ஒருமையில கேவலமாக பெண்களை மையப்படுத்தி பெண் பத்திரிகையாளர்களை, பெண் ஊடகவியலாளர்களை, தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை எல்லாரை பற்றியும், முத்துராமலிங்கத்தை பற்றி, ஸ்டாலினை பற்றி, எடப்பாடி அவர்களை பற்றி, அண்ணன் சீமான் அவர்களை பற்றி, தமிழ்நாட்டுடைய எல்லா தலைவர்களை பற்றியும் ஆபாசமாக எழுதுறதுக்கு பேர் தான் அந்த சவுக்கு இணையதளம். அப்படி அந்த சவுக்கு இணையதளத்தில் இந்த சவத்து பையன் சவுக்கு சங்கர் அப்படி ஒரு கேவலமான கட்டுரையை எழுதி வச்சிருந்திருக்கான். அப்போ அது புகாராக மாறி இருக்கிறது, வழக்காக மாறலை. அதை இப்போ ஒரு வழக்காக எடுத்து அந்த வழக்கிலும் சவுக்கு சங்கர் மீண்டும் சிறைக்குள் இருக்கும் போதே கைது செய்யப்பட்டார். இப்போ அதில் தான் இவர் வந்து சென்னைக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதற்கு இடையிலேயே முசில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி யாஸ்மின் அவர்கள் இதே இந்த காணொலிக்காக ஒரு புகார் கொடுத்தாங்க. அதில் எஸ்ஐ டிஎஸ்பி அப்படிங்கிற வார்த்தையும் பதிவு பண்ணியிருந்தாரு. சில எஸ்ஐ சில டிஎஸ்பிலாம் இவரோடு கூட சேர்ந்துக்கிட்டு இவரை காதலிக்கிறாங்க. ஏன் காதலிக்கிறாங்க? இவர் உயர் அதிகாரி என்பதனாலயா, இவர் அழகா இருக்கிறனாலயா, இல்லை உயர் அதிகாரினால அவர் இவங்களை காதலிச்சா உயர் பொறுப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் உதவி ஆய்வாளர்களை டிஎஸ்பிகளை கேவலமாக பேசியதால் அவங்க மன வருத்தப்பட்டு டிஎஸ்பியின் சார்பாக அவங்க ஒரு புகார் கொடுத்தாங்க. அதுலேயும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ அந்த வழக்கு திருச்சி இது வரைக்கும் சவுக்கு சங்கர் போல அநேகமாக நாளைக்கு போவார்னு நினைக்கிறேன். இல்லை நாளைக்கு இல்லை திங்கக்கிழமை போக வாய்ப்பு இருக்கிறது. இப்போ அவரை கொண்டு வந்துகிட்டு இருக்க இந்த வழியிலேயே சென்னையில் இருக்கக்கூடிய அவருடைய வீடு மற்றும் டி நகரில் இருக்கக்கூடிய அவருடைய அலுவலகம், அவர் அலுவலகம் இல்லை, அது அதிமுக ராஜ் சத்தியனுடைய ஆஃபீஸு. ராஜ் சத்தியன் வந்து உள் வாடகைக்கு அவர்கிட்ட விட்டுருக்காப்புல. அந்த அலுவலகத்தில் கம்ப்ளீட்டாக சோதனை போடுவதற்காக பழனிச்செட்டிப்பட்டியினுடைய காவல் ஆய்வாளர் வந்திருக்காரு. ஏன்னா சென்னையில் இருக்கக்கூடிய சவுக்கு சங்கர் அலுவலகத்துக்கு பழனிச்செட்டிப்பட்டி தேனி காவல் ஆய்வாளர் எதுக்கு வரணும்னு பார்த்தா, பழனிச்செட்டிப்பட்டி காவல் ஆய்வாளர் வந்தது இவர் வீட்லையும் இவருடைய அலுவலகத்திலையும் கஞ்சா பயன்படுத்துறாரா அப்படின்னு பார்க்கறதுக்காக வந்தாராம். நம்புறோம் யா, நாங்கள் முழுசா நம்புறோம். கஞ்சா இருக்கான்னு பார்க்கத்தான் நீங்கள் வந்தீங்கன்னு நாங்கள் நம்புறோம். உள்ளுக்குள்ள வேற ஏதாவது சவுக்கு சங்கர் வந்து வீடியோ எடுத்து வச்சிருக்காரா, வேற யார் யார் கூட தொடர்புல இருந்தாரு, யார் யார் கூட பேசியிருக்காரு, அலுவலகத்தில் வேற எதுவும் குறிப்புகள் இருந்ததா அப்படின்னு பார்க்கறதுக்காக நீங்கள் வரல. கஞ்சா மட்டும்தான் இருக்கான்னு பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்க. வேற எதுவும் அலுவலகத்தில் எத்தனை கேமராக்கள் இருக்குது, எத்தனை கம்ப்யூட்டர் இருக்குது, அதுக்கு பணம் எங்கேருந்து வந்துச்சு, அலுவலகம் இன்னும் செயல்படுதா செயல்படலையா, வீட்டுக்குள்ளே வேற ஏதாவது குறிப்புகள் இருக்கிறதா, சவுக்கு சங்கருடைய வலைபின்னலுக்கு பின்னாடி யார் யார் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சிருக்காக நீங்கள் சத்தியமாக வரல. கஞ்சாவை பார்க்க தான் நீங்கள் வந்தீங்க.
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
வந்து பார்த்தா ரெண்டுமே பூட்டு தொங்கிட்டு இருக்கு. வீட்லேயும் ஆள் இல்லை, அலுவலகத்துலேயும் ஆள் இல்லை. அவங்க அலுவலகத்தில் வேலைக்கு யாரும் வரல. வீட்டில் அவங்க அம்மா வேற எங்கேயும் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க போல இருக்கு. அதில் வீட்டும் பூட்டி இருந்திருக்கு. ரெண்டு பூட்டையுமே அதிகாரிகள் உடைச்சி சார் பதிவாளர், தாசில்தார், அப்புறம் லோக்கல் இன்ஸ்பெக்டரு, அதுமாதிரி அங்கிருந்து வந்த இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, ஸ்பெஷல் டீமு எல்லாம் சேர்ந்து மொத்தமாக அந்த அலுவலகத்தையும் வீட்டையும் சோதனை போட்டு கொண்டிருப்பதாக தகவல். இந்த சூழ்நிலையில தான் பல கேள்விகள் நமக்கு எழும்புது. சவுக்கு சங்கர் காவல் ஆய்வாளர்களை, உதவி ஆய்வாளர்களை, உயர் அதிகாரிகளை இழிவாக பேசினார், அசிங்கமாக பேசினார். அந்த கருத்துல துளி அளவு கூட நமக்கு உடன்பாடே கிடையாது. மிக மிக ஆபாசமான கருத்து, இழிவான கருத்து. என் வீட்டில் எங்கள் அக்காவோ தங்கச்சியோ காவல்துறையில் இருந்தா, ஏன் இருக்காங்க, அப்படி இருந்தால் அவர்களையும் சேர்த்து தான் சவுக்கு சங்கர் பேசினாரு. அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த கைது நடவடிக்கைக்கு முன்னாடியே சாட்டையில இதை நம்ம கண்டிச்சோம். இப்படி பேசியிருப்பது ரொம்ப தவறு. அதுவும் தமிழனாக இருந்து ஒரு டிஜிபியாக வருவதற்கான எல்லா தகுதியிலும் இருக்கக்கூடிய ஒருத்தர் ஏடிஜிபி அருண் ஐபிஎஸ். அவர் ரொம்ப நேர்மையான அதிகாரி. நான் கேள்விப்பட்டதை தாண்டி பல அதிகாரிகள் சொன்னது, பல காவல்துறை நண்பர்கள் சொன்னது, அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு கிடையாது. இப்போ சவுக்கு சங்கரை கைது செய்வதற்கு பின்னாடி ஏடிஜிபி அருண் தான் இருக்கார் என்று சமூக வலைதளங்களில் பேசப்படுது. ஆனால் அவர் குறித்து ஏதாவது அலிகேஷன் ஏதாவது சமூக வலைதளங்களில் வைக்கப்படுதான்னு பார்த்தா இல்லை. அவர் மீது அந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுதான்னு பார்த்தா இல்லை. சைலேந்திர பாபு அவர்கள் மீது கூட சில குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது சமூக வலைதளங்களில் கூட. ஆனால் ஏடிஜிபி அருண் அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு கூட யாரும் வைக்கல. அப்ப அந்த அளவுக்கு நேர்மையான ஒரு அதிகாரி குறித்து சவுக்கு சங்கர் பேசியதனுடைய விளைவு தான் இந்த ஒட்டுமொத்தமான பிரச்சனை. இதுல திமுகவுடைய அரசாங்கம், திமுகவுடைய தலைவர் ஐயா ஸ்டாலின், இல்ல விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய இன்ஃபுளுயன்ஸ் இருக்கிறதா என்றால் 100 விழுக்காடு இருக்கும், சத்தியமா இருக்கும். அவங்களுடைய அழுத்தம் இருக்கும், அவங்களுடைய பிரஷர் இருக்கும், என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படிங்கிற உத்தரவு இருக்கும். ஏன் இருக்கும்னா, எடப்பாடி பழனிசாமி கூட டீல் போட்டுட்டு, ராஜ் சத்தியம் கூட டீல் போட்டுட்டு, எடப்பாடி பழனிசாமி கிட்ட 3 கோடி ரூபாய் அவர் வாங்கி டி நகர்ல ஆபீஸ் போட்டுட்டு ஸ்டாலினையும் உதயநிதி ஸ்டாலினையும் போய் சவுக்கு சங்கர் சந்திச்சாருன்னா எதுக்கு சந்திச்சாரு? ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி கூட துண்டு, இன்னொரு பக்கம் உதயநிதி ஸ்டாலினோட துண்டு போட்டு அங்கேயும் பணம் வாங்கி இங்கேயும் பணம் வாங்கி சபரிசன் கூடியும் டீல் போட்டு, அந்த பக்கம் நிறுவனங்கள் கூடயும் டீல் போட்டு, காங்கிரஸ் கூடயும் சில அதிகாரி தலைவர்களோட டீல் போட்டு, அந்த பக்கம் அண்ணாமலை கூடயும் டீல் போட்டு, 4 பக்கமும் வாய் வச்சுட்டு 4 பக்கமும் காசு வாங்கிட்டு யாருக்குமே நேர்மையா இல்லாம இருந்தா அவங்களுக்கு பணத்தையும் வாங்கிக்கிட்டு எங்களை எதிர்த்தும் பேசுவியாடா அப்படின்னு கோபம் வருமா வராதா?
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
இது என்ன கேரக்டர்னு யாராலையும் புரிந்து கொள்ள முடியாத கேரக்டர். இப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒருத்தர் வந்து ஆதரவாக செயல்பட்டாரு அப்படின்னா அது ஓகே.
எடப்பாடி பழனிசாமி மட்டும் ஆதரவாக செயல்பட்டார் சவுக்கு சங்கர்னு போயிடலாம். ஆனால் கடந்த தேர்தலில் திமுக, இந்த தேர்தலில் அதிமுக, வர்ற தேர்தலில் எந்த கட்சின்னு தெரியாது. அப்படின்னா எல்லார்ட்டையும் பணம் வாங்கி கொண்டு ஒரு புரோக்கர் போல ஒரு யூடியூப்பை பயன்படுத்தியதுடைய விளைவு தான் சவுக்கு சங்கர் மீதான இத்தனை வழக்குகள். சிறைக்குள்ளே போய் அவருக்கு மனித உரிமை மீறல் நடந்திருந்தால், உண்மையிலே அவருடைய கைகள் சிறை காவலர்களால் உடைக்கப்பட்டிருந்தால் முதல் கண்டன குரலை எழுப்புவது நாமளாகத்தான் இருக்க வேண்டும், இருக்கணும். நான் உண்மையிலே சிறையினுடைய மனித உரிமை மீறல்களை நான் கண்டிக்கிறேன், காவல் நிலையத்தினுடைய மனித உரிமை மீறலை கண்டிக்கிறேன். ஆனால் சவுக்கு சங்கருக்கு அப்படி ஒரு மனித உரிமை மீறல் நடந்ததா என்றால் நான் விசாரித்தவரை இல்லை. இதை அவருடைய வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணனே உறுதிப்படுத்துறாரு. சவுக்கு சங்கர் முதல்ல என்ன சொல்றாரு, சவுக்கு சங்கர் வந்து 10 பேர் சேர்ந்து கையில வெள்ளை துணியை கட்டி பிவிசி வச்சு அடிச்சாங்கன்னு சொல்றாரு. நேற்று பேட்டியில சொல்றாரு, சவுக்கு சங்கர் வந்து அந்த அடிபடும் போது அப்படிங்கிறாரு. அடிபடும் போதுனா வண்டியில போகும்போது அடிபடும் போது அவருக்கு வந்து விரல்ல வந்து சின்னதாக ஒரு அடிபட்டுருச்சான். ஒரு மைனரா ஒரு சின்னதாக ஒரு எங்க அந்த மைனர் கிராக்கெல்லாம் ஒருத்தனை நம்ம குத்தும் போது நம்மளே குத்துவோம் இல்லை, நம்மளே ஒருத்தனை அடிக்கிறோம் இல்லை இழுக்கிறோம், ஒரு தள்ளுமுள் ஆகுது, அந்த இடத்துல கூட சின்னதாக வந்து ஒரு சின்ன மைனர் கிராக் ஆகும் லேயரை. அதே போல் வந்து அதே வலது கையில் அவருக்கு வந்து இந்த இடத்துல ஒரு தசைப்பிடிப்பு மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, ஏற்கனவே பிளேட் வச்ச கை 2009 ஏற்கனவே பிளேட் வச்சிருக்காங்க. பிளேட் வச்ச கையில் ஃபோர்ஸ்ஃபுல்லாக காவலர்கள் வந்து அந்த 20-30 பேர் காவலர்கள் இழுத்துட்டு போனாங்க, வண்டியில் கொண்டு வந்தாங்க. சிறைக்குள்ளேயும் வந்து வாக்குவாதம் நடந்திருக்கிறது. அந்த அவர் வந்து சோதனைக்கு வந்து நான் உட்படுத்த மாட்டேன், உள்ளே போன உடனே வந்து செக் பண்ணுவாங்க, கம்ப்ளீட்டாக வந்து நம்மளை சோதனையிடுவாங்க. அந்த சோதனைக்கு நான் வந்து ஒத்துழைக்க மாட்டேன்னு சொன்னதுனால அங்கே காவலர்களுக்கும் சவுக்கு சங்கருக்கும் ஒரு கருத்து முரண் ஏற்பட்டு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த வாக்குவாதத்தில் தள்ளு முள்ளு நடந்திருக்கிறது. அதில் சவுக்கு சங்கருடைய கை இழுபட்டிருக்கிறது. அந்த கை இழுபட்டதுனால ஏற்கனவே இருந்த பிளேட்டில் வலி ஏற்பட்டிருக்கிறது. அதனால தான் வலி 2 நாள் கழித்து கை வீங்கி இருக்கிறது. அதுக்கு கட்டு போடத்தான் அவர் கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனை கொண்டு செய்யப்பட்டார். இப்போ கட்டு போட்டதுக்கப்புறம் ரொம்ப ரிலாக்ஸ்டாக, ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக, இப்போ சைக்காலஜிக்கலாக அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, நல்லா ஃபீல் பண்ணுறாருன்னு சொல்லி சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் சொல்கிறார். சைக்காலஜிக்கலாக நல்லா ஃபீல் பண்ணுறாருன்னு ஏன் சொல்கிறாரு தெரியுமில்ல? ஏன்னா ஒரு சைக்காலஜிக்கல் பேஷண்ட், ஒரு சைக்காட்ரிக் பேஷண்ட். சவுக்கு சங்கர் கடந்த 4 ஆண்டு காலமாக சென்னையில் இருக்கக்கூடிய பெரியார் ஆதரவு மனநிலை கொண்ட ஒரு சீனியர் சைக்காலஜிஸ்ட் கிட்ட அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்திருக்கார். அதாவது கம்ப்ளீட்டாக போதைக்கு அடிமையாகி, அது மது போதை, இந்த கஞ்சா போன்ற போதை, இந்த போதைக்கு அடிமையாகி முழுமையாக அவர் வந்து பாதிக்கப்பட்டு, ஒரு பக்கம் குடும்பத்தில் பிரச்சனை, முதல் மனைவி விவாகரத்து, ரெண்டாவது ஒரு மனைவி வச்சிருந்தார் அவரும் அவங்க கூடிய பிரச்சனை, மூன்றாவது ஒரு பெண் கூட வாழ்ந்துட்டு இருக்காரு அது கூடிய பிரச்சனை, இப்படி தொடர்ச்சியாக பிரச்சனை வந்ததுனால அரசு தரப்புலேருந்து கடுமையான அழுத்தம் வந்ததுனால திருப்பி இந்த 2 மாத காலம் வந்து சிறைக்கு போயிட்டு வந்ததுனால தொடர்ச்சியாக மன அழுத்தத்துக்கு ஆட்பட்டு சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்திருக்காரு. அந்த சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுனால தான் சவுக்கு சங்கருக்கு என்ன பேசுறதுனே தெரியாமல், என்ன எழுதணும்னே தெரியாமல் இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் சவுக்கு சங்கரை கடுமையாக ஆதரித்து சேப்பாக்கத்தில் தம்பி சவுக்கு நின்னா நான் வேட்பாளரே போட மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு இறங்கி போய் அவர் சீமான் ஆதரிச்சாங்க. ஆனால் அண்ணன் சீமானவர் குறித்து சவுக்கு சங்கர் கடந்த 4 மாத காலமாக பேசிய பேச்சுக்கள் என்பது அவ்வளவு ஆபாசமான பேச்சுக்கள். அதுக்கு சில பேர் சொன்னாங்க, saattai வந்து சவுக்கு சங்கருக்கு எதிராக நின்னதுனால தான் சவுக்கு வந்து திமுக நாம் தமிழுக்கு எதிராக நின்னாருன்னு. சவுக்கு சங்கருடைய மனநிலையை இன்னைக்கு நேற்று இல்லை, 2018 saattai தொடங்கிய காலகட்டத்திலிருந்தே நான் சமூக வலைதளங்களையும் பதிவு பண்ணியிருக்கிறேன். சாட்டையில் 2019 தம்பி சரவணன் வைத்து ஒரு காணொலி சவுக்கு குறித்து போட்டிருந்தோம். அவன் எவ்வளோ ஆபத்தானவன், எவ்வளோ மோசமானவன் சொல்லி. அதே போல நிறைய பேர் சொன்னாங்க, ஜி ஸ்கொயருக்கு வந்து ஆதரவு மனநிலையை என்னைக்கு வந்து saattai எடுத்ததோ அப்பதான் வந்து சவுக்கு அடிக்க ஆரம்பிச்சாரு. நான் சவுக்கு வந்து ஜி ஸ்கொயருக்கு அடிக்கலை, சவுக்கு அடிக்கிறதுக்கு ஜி ஸ்கொயரும் ஒரு காரணமாக இருந்துச்சு. ஆனால் 2023 ஜூலை மாசமே சவுக்கு சங்கருடைய போலியான முகத்திரையை சாட்டையில கிழித்து எறிந்திருக்கிறோம். ஜி ஸ்கொயர் போன 2 மாசத்துக்கு முன்னாடி தான் ஜி ஸ்கொயர்ல பொய்யான தகவலை ஒரு பரப்புனது நான் சமூக வலைதளங்களை பார்க்குறேன். ஜி ஸ்கொயர் டேட்டா போடுறாங்க, அந்த அடிப்படையில் எடுத்து பேசுகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே சவுக்கு சங்கர் என்றைக்கு அதிமுக ஆதரவு மனநிலை வந்தாரோ அன்றைக்கே நடுநிலை என்ற பெயரில் நீங்கள் அதிமுகவை ஆதரிப்பது எப்படி நடுநிலை ஆகும்? அதிமுக பணம் வாங்கிட்டு நீங்கள் ஊடகத்தில் நீங்கள் பேசுகிறீர்கள் என்றால் இது எப்படி ஜேர்னலிசம் ஆகும் என்று கேட்டோம். அதிமுக ஆதரவளிக்கும் சவுக்குன்னு. அதற்கு பிறகு நெய்வேலியில அவர் விவசாயிகளுடைய அந்த விளைநிலத்தை அழித்தது சரிதான், அவங்க என்ன சும்மாவா வந்து நிலத்தை கொடுக்குறாங்க, காசு வாங்கி தானே கொடுக்குறாங்க அப்படின்னு பேசியதுக்கு பிறகு அதுல பாமக குறித்தும் ஐயா அன்புமணி ராமதாஸ் குறித்தும் ஐயா ராமதாசர் குறித்தும் இழிவாக பேசியதற்கு ஆதரவாக நின்று சவுக்கு எதிராக காணொலி வெளியிட்டோம். அதே போல மீண்டும் சவுக்கு சங்கர் தொடர்ச்சியாக நிறுவனங்களை மிரட்டுறாரு. ஒரு ஜி ஸ்கொயர் மட்டுமல்ல, பல நிறுவனங்களை மிரட்டி மாதம் மாதம் எனக்கு 10 லட்சம் தரணும், மாதம் 20 லட்சம் தரணும், மாதம் 50 லட்சம் தரணும்னு சொல்லி வாங்கியிருக்காரு, கேட்டிருக்காரு, மிரட்டியிருக்காரு. அது அத்தனையும் ஆதாரப்பூர்வமாக வந்ததுனால, அவருடைய குரல் பதிவுகளை கேட்டதுனால தான் நான் சவுக்குக்கு எதிரான நிலைப்பாடை எடுத்தேன்.
பணத்தை வாங்கி கொண்டு யாருனாச்சும் அப்படி சொல்லுவாங்களா?
ஏன் இப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி பணத்தை வாங்கிட்டு இது ஏன் லேண்ட் இன்னைக்கு அடாவடி பண்ணல? இப்போது தகராறு செய்பவர்கள் 10 ஆண்டுகளுக்கு முன்னால் இழப்பீடு பெற்றவர்களா இல்லையா? என்ன இருக்கும் இந்த விவசாயிகளோட டிமாண்டு? எங்களுக்கு ஒரு அரசு வேலை, கரெக்டாக? இப்போ 5 கோடி கொடுத்தாலும் நிலத்தை கொடுக்க மாட்டோம்னா அன்புமணியோட நோக்கம் என்ன? இல்லை என்எல்சி இந்த லேண்டே எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறது.
எல்லாரையும் மிரட்டுறது, மிரட்டிட்டு பணம் தரலையா, பணம் தரணும்னு அவ்வளவு இழிவாக அவ்வளவு ஆபாசமாக அவங்க சின்ன சின்ன தவறுகள் இருக்கும்ல, அந்த தவறுகளை பெருசாக்குறது. அதனால தான் ஜி ஸ்கொயர்ல என்ன பண்ணாரு, ஜி ஸ்கொயர்னா ஒருத்தருக்கு வந்து நிலம் வாங்கி கொடுத்து அவங்களே லோன் போட்டு கொடுத்து அவங்களே இஎம்ஐ கட்டி 9000 பினாமிகளை வச்சிருக்குன்னு சொல்லி ஒரு அப்பட்டமான பொய்யை சொன்னார். இது பொய்ன்னு எல்லாருக்கும் தெரியுது, அதை உடைச்சு பேசுறேன். இதுல என்ன ஜி ஸ்கொயர் ஆதரவு மனநிலை, இல்லைன்னா ஜி ஸ்கொயர் வந்து எதிர் மனநிலை? ஜி ஸ்கொயர்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு தான் சவுக்கு அடிக்கணுமா? சவுக்கு அடிக்கிறதுக்கு ஓராயிரம் காரணம் இருக்கு, ஓர் ஆயிரம் ஒரு லட்சம் காரணம் இருக்கு. எந்த இடத்துலயாவது யாருக்காவது சவுக்கு சங்கர் உண்மையாக நேர்மையாக இருந்ததாக எந்த செய்தியும் இல்லை.
தனக்கு பிடிக்கல, இல்லை தனக்கு ஒத்துழைக்கல, இல்லை அவர் கொஞ்சம் கொஞ்சம் பிரபலமாக ஆகிறார்னா அவரை குறித்து சவுக்கு சங்கர் போல பேசுவதற்கு இந்த உலகத்தில் ஆள் கிடையாது. அவ்வளவு இழிவாக பேசுவார். அதனால தான் இந்த முகத்திரை கிழித்து எரியப்பட வேண்டும் என்பதற்காக பேசினேன்.
என்னி அடிக்க இந்த ஊர்ல ஆள் இருக்கானா என்ன பாக்குறேன்.
சில பேர் மக்கள் போராளி சவுக்கு சங்கர், சவுக்கு சங்கரை பார்த்து திமுக பயந்து விட்டது, சவுக்கு சங்கரை பார்த்து ஸ்டாலின் பயந்து விட்டார், சவுக்கு சங்கரை பார்த்து உதயநிதி ஸ்டாலின் பயந்து விட்டார். பயந்து விட்டார்கள் என்றால் சவுக்கு சங்கர் மீது இத்தனை வழக்குகளை போடுறாங்க, சிறைப்படுத்துறாங்க. உங்களுடைய பாணியிலே சவுக்கு சங்கருடைய கை உடைக்கப்படுகிறது என்றால் அவரை பார்த்து பயந்து அப்படி பண்ண முடியுமா? பயம் இருக்கிற ஒருத்தன் மேல பண்ணுவாங்களா? இப்போ என் அண்ணன் சீமான் இருக்காரு, தொடர்ச்சி அப்படி இத்தனை வழக்குகள் அவர் மேலே போட முடியும்னு வைக்க நினைக்கிறீங்க? இல்லை அவரை சிறையில் வச்சு கையில் கட்டு போகிற அளவுக்கு வைக்க முடியும்னு நினைக்கிறீங்க? வாய்ப்பே கிடையாது. தொலைச்சிருவாங்கன்னு தெரியும். நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய போராட்டங்களை எடுத்து தமிழ்நாட்டுடைய லா அண்ட் ஆர்டரே இஷ்யூ ஆகிற அளவுக்கு கொண்டு போயிடுவாங்கன்னு தெரியும். பொய் வழக்கை ஒருபோதும் புனைய முடியாது. ஒரு பெண்ணை வைத்து பொய் வழக்கு புனைய நினைத்த போது வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறைக்கும் தெரியும். அதனால பொய் வழக்க அண்ணன் சீமான் மீதோ நாம் தமிழர் கட்சி மீதோ போட முடியாது. ஆனால் ஆரம்பத்தில் திமுக ஆட்சி வந்தோடனே அதே போல பொய் வழக்குகளை தொடர்ச்சியாக ஏன் மேல போட்டாங்க. போட்டதுக்கு என்ன நடந்தது? உச்சநீதிமன்றம் வரைக்கும் திமுக செருப்படி வாங்கி கொடுத்தோம். சவுக்கு சங்கர் என்ன அவர் பேசி இந்த சமூகத்தில் என்ன விளைவுகள் ஏற்பட்டிருக்கிறது சொல்லுங்க. நான் சிறைக்குள்ள போனேன். சிறைக்குள்ள போயிட்டு வந்த பிறகு சிறையில் நடக்கிற கொடுமைகளை சொல்லி இன்னைக்கு புழல் சிறையில ஒரு பிசிபி என்கிற அந்த கான்செப்டையே மொத்தமா ஒழிச்சு கட்டுறதற்கு saattai காரணமாக இருந்தது. பிசிபியில் ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் முறைகேடு நடக்கிறது, பல அதிகாரிகள் கொள்ளையடிக்கிறாங்க, அங்கே வரக்கூடிய கைதிகளுடைய ரத்தத்தை உறிஞ்சுவது போல பணத்தை உறிஞ்சுறாங்க என்ற குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு இன்றைக்கு முழுமையாக புழல் 2 சிறையில பிசிபி ஒழிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு saattai முதன்மை காரணம். அப்படி சவுக்கு சங்கர் சிறையில் நடக்கக்கூடிய கொடுமைகளை சொல்லி சிறையை சீர்திருத்தம் பண்ணியிருக்காரா? இல்லை. தனக்கு பிரச்சனைன்னு சொன்னார். தனக்கும் கண்காணிப்பாளருக்கும் பிரச்சனை, கண்காணிப்பாளர் என்னை அடிக்க வந்தாரு, என்னை அவமானப்படுத்தினாரு அப்படின்னு சொன்னாரே ஒழிய, தனிப்பட்ட முறையில் பிரச்சனையை சொன்னாரே ஒழிய சிறையினுடைய கொடுமைகளை வெளியே சொல்லி சிறையை சீர்திருத்தம் பண்றதுக்கான எந்த வேலையும் ஈடுபடல. சரி, ஏதாவது ஒரு அதிகாரியுடைய லஞ்ச ஊழல்களை வெளியே கொண்டு வந்து அந்த அதிகாரியை வந்து சரி பண்ணிட்டாரா, லஞ்ச ஊழல் தடுத்து நிப்பாட்டாருன்னா இல்லை. இல்லை ஒரு அமைச்சருடைய ஊழல் பட்டியலை வெளியே கொண்டு வந்து அந்த அமைச்சரை சிறை போவதற்கு காரணமாக இருந்தாரா? இல்லை. உச்சநீதிமன்றத்தில் அனுமதி பெற்று அமலாக்கத்துறை வந்து செந்தில் பாலாஜி வீட்டில் ரைடு போக போகுது. அப்போ செந்தில் பாலாஜி வீட்டை போட்டோ எடுத்து போட்டார். அது ஒரு சோர்ஸ்ன்னு சொல்லி அவ்வளோதான், வீட்டை போட்டோ எடுத்து போட்டார். அதை தவிர்த்து விட்டு செந்தில் பாலாஜிலையோ பொன்முடியிலையோ ஏவாவேலிலையோ ஜெகத்ரட்சகன் ரைடுலையோ சவுக்கு சங்கருக்கோ இல்லை இவங்க சொல்லக்கூடிய இந்த போராளிகளுக்கோ ஏதாவது ஒரு காரணம் இருக்கிறதா, அதுக்கான அவங்க அது செஞ்சாங்களா அப்படின்னா சத்தியமா இல்லை. இப்போ குருவி உட்கார பணம் பழம், காக்கா உட்கார பணம் பழம் விழுந்த கதையா ரெய்டு வரும்போது சவுக்கு சங்கருக்கு அங்க இருக்க அதிகாரிகள் தகவல் கொடுத்து சோர்ஸ் கிடைச்சி அதை முன்னாடியே வெளியே சொல்லுவார், அவ்வளவுதான். அதை தவிர்த்து விட்டு லஞ்ச ஊழலை தடுப்பதற்காகவோ தமிழ்நாட்டில் ஒரு நேர்மையான ஆட்சி மலர்வதற்காகவோ சவுக்கு சங்கர் சின்ன துரும்ப கூட கிள்ளி போடுறது கிடையாது. இன்டர்னலாக கவர்மெண்ட்டுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை ஒரு அதிகாரி இல்லை ஒரு ஏட்டு, ஒரு காவலர், ஒரு விஏஓ, ஒரு தாசில்தார், ஒரு ஆர்ஐ, தலைமைச் செயலகத்தில் இந்த மாதிரி ஆட்கள் சொல்ற தகவலை கொண்டு வந்து வெளியே கொண்டு கக்கிறது, அதுக்கு அங்கேயும் பேமெண்ட் வாங்கிக்கிறது, ஒரு அதிகாரி அடிக்கிறது. எத்தனை நல்ல நேர்மையான ஐபிஎஸ் அதிகாரிகள், எத்தனை நேர்மையான ஐஏஎஸ் அதிகாரிகள், எத்தனை தாசில்தார், எத்தனை பத்திர பதிவாளர் சவுக்கு சங்கரால பாதிக்கப்பட்டிருக்காங்க தெரியுமா? நேர்மையானவர்கள், நேர்மையானவரை அவ்வளவு இழிவுபடுத்தி போய் சமீபத்தில் கூட பத்திரப்பதிவுத்துறையை சார்ந்த ஒரு அதிகாரியை, ஒரு பெண் அதிகாரியை, ரொம்ப நேர்மையான அதிகாரி அம்மா, அவங்களை இழிவுபடுத்தி அவ்வளவு மோசமாக பேசி இவங்களை பதவி விட்டு நீக்கணும், பணியை விட்டு நீக்கணும், டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படி இப்படின்னு பேசி அவ்வளவு கேவலப்படுத்தினார். அந்த அதிகாரிக்கு அதுக்கப்புறம் அந்த தமிழ்நாடு அரசு வந்து ப்ரொமோஷன் கொடுத்து அவங்கள வந்து தேர்தல் ஆணையராக போட்டாங்க. அது ஒரு கதை. ஆனால் அப்படி நல்ல அதிகாரிகளை குறிவைத்து டார்கெட் பண்ணி அடித்ததனுடைய சாபம் இன்னைக்கு 6 வழக்கு.
கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
இது ஒரு பக்கம் இருக்க, சவுக்கு சங்கருடைய இந்த வழக்கில் A2 அக்யூஸ்டாக இந்த பேட்டியை சவுக்கு சங்கர் கொடுத்தார் இல்லையா? இப்போ சவுக்கு சங்கருடைய எல்லா கஷ்டங்களுக்கும், அவர் ஏற்கனவே ஜெயிலுக்கு போனதுக்கும் இப்போ ஜெயிலுக்கு போறதுக்கும் காரணமாக இருந்த அந்த ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவரை A2 அக்யூஸ்டாக தமிழ்நாடு சைபர் கிரைம் சேர்க்கிறாங்க. அவர் வந்து முன்ஜாமீன் கேட்டு போறாரு. சாவர்கருடைய நேரடி வாரிசு முன்ஜாமீன் கேட்டு கோர்ட்டில் போய் மண்டிடுறாப்புல. அப்படி மண்டியிடும் போது நீதிமன்றம் சொன்ன கருத்துக்கள் விமர்சனத்துக்குள்ளாயிருக்குது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யூடியூப்புகளை கட்டுப்படுத்த வேண்டிய காலம் இது. சவுக்கு சங்கர் போன்றவர்கள் பேசுவதற்கான காரணம் என்னன்னா, கேள்வி கேட்கக்கூடிய நெறியாளர்கள் தான் காரணம். நெறியாளர்கள் இப்படிப்பட்ட கேள்வியை கேட்பதனால தான் இப்படிப்பட்ட பதில் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது விமர்சனமா இருக்கிறது. இப்ப நெறியாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க, அதனால இப்படிப்பட்ட பதில் வருது, அதுக்காக நெறியாளரை போய் கைது பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா இந்த நம்ம இந்த சத்தியம் டிவியில் ஒருத்தர் இருப்பான், பேர் என்ன பேரு? முக்தார். முக்தார் போன்ற இந்த திராவிட அல்லக்கைகள் சில பேர் இருக்காங்க. அவங்களை போன்ற நெறியாளர்களை உண்மையிலே கட்டுப்படுத்த வேண்டிய நேரம் இது. திமுக ஆதரவு என்ற மனநிலையில் இருந்து கொண்டு இந்த கரிகாலன் ஒருத்தர் இருக்காரு, ஒருத்தர் இல்ல ஒருத்தன், அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க அல்லக்கைகள். ஆபாசமாக அசிங்கமாக அடுத்த வீட்டு குடும்பத்துக்குரிய பெண்களை புகைப்படத்தை எடுத்து சமூக வலைதளங்களை பகிர்ந்து கொண்டு தம்ப்நெயில்ல கூட அடுத்த மனைவியுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு இழிவுபடுத்துகிற ஈனப்பறவைகளை கட்டுப்படுத்தலாம். ஆனால் அவனெல்லாம் நெறியாளர்னு சொல்ல முடியாது. அவனுக்கு நெறியும் கிடையாது, ஆளுமை தன்மையும் கிடையாது, ஆளுகையும் கிடையாது. ஆனால் ரெட்பிக்ஸ் என்ற ஒரு நபருக்காக ஒட்டுமொத்தமான நெறியாளர்களையும் கட்டுப்படுத்தணும். இப்போ நீங்கள் ஒருத்தன் பேசுகிறான், பேசும்போது தலைவா பேசு தலைவா பேசு தலைவான்னு ஒருத்தன் 4 பேர் கத்துறான். அதுக்காக பேச சொன்ன பேச்சை கேட்ட எல்லாரையும் கைது பண்ணணும்னு சொல்ல முடியுமா? ஒரு நெறியாளர் கேள்வி கேட்கிறாரு, கேள்விக்கு நல்ல பதிலும் கெட்ட பதிலும் தர வேண்டியது அதில் கலந்து கொள்வோரை பொறுத்தா இருக்கு. ஒவ்வொரு ஊடகத்துக்கு முன்னாடியும் யூடியூப் சேனலாக இருக்கட்டும், அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கட்டும், பொறுப்பு துறப்புன்னு போட்டுறாங்க. பொறுப்பு துறப்பு போட்ட பிறகு பேசுறவருடைய கருத்துக்கு பேசுறவர் தான் பொறுப்பு. கேள்வி கேட்டதுல பிழை இருந்தா அந்த கேள்விக்கு வழக்கு போடலாம். இப்போ ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் கேட்ட கேள்வியில தப்பு இருக்குன்னா வழக்கு போடலாம். ஆனா இந்த விடயத்துல அந்த அருண் ஏடிஜிபி குறித்து, எஸ்ஐ குறித்து பேசிய அந்த விவகாரத்துல சவுக்கு சங்கர் பேசிய அந்த காணொலியில ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் அறமற்று நடந்து கொண்டார் என்பது அப்பட்டமான உண்மை. ஏன்னா ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் இவர் பேசும்போது எதிர்ப்பு தெரிவிச்சுக்கணும். ஒரு அதிகாரியை, அது ஒரு ஏடிஜிபியை, ஒரு ஐபிஎஸ்ஸை பொம்பளை பொறுக்கின்னு சொல்லாதீங்க. திருநங்கைகள் வந்து நெஞ்சில் அவர் பேரை பச்சை குத்திருக்காங்க, அவர் வீட்டில் வேலை பார்க்குற பெண்ணு அப்படின்னு சொல்லாதீங்க, தப்பு. அதனுடைய பர்சனலுக்கு நீங்கள் எட்டி பார்க்கக்கூடாது. அவர் ஏதாவது லஞ்சம் வாங்கியிருக்காரா, ஊழல் பண்ணியிருக்காரா, அதிகார துஷ்பிரயோகம் பண்ணியிருக்காரா, தன்னுடைய கீழ் இருக்கக்கூடிய அதிகாரிகளை கட்டுப்படுத்திருக்காரா, அதை சொல்லுங்க. ஆனால் அதை விட்டுட்டு பர்சனலாக பேசாதீங்க சவுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் நேர்மையான நெறியாளர், நீங்க சொல்றது சரிங்கிற மாதிரி ஆமோதித்து நின்றதால் அவரும் ஏட்டு குற்றவாளி தான்.
ஐயா ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போகலாம்.
எனக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சவுக்கு சங்கர் குறித்து பேசுற எல்லாரையுமே அரசாங்கம் கண்காணிக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. கண்காணிச்சு என்ன செய்வாங்க? எத்தனை பேரை கைது பண்ணுவாங்க? எத்தனை பேரை சிறைப்படுத்த முடியும்? எத்தனை ட்வீட் போடுறவங்கள, ஃபேஸ்புக் எழுதுறவங்கள, யூடியூப்ல சப்போர்ட் பண்றவங்கள கைது பண்ண முடியும்? சவுக்கு சங்கர் தான் பேசிய கருத்துக்களுக்கு பொறுப்பு, அவர் தான் பொறுப்பு. ஆனால் சவுக்கு சங்கரை வந்து ஆதரிப்பதனாலேயே அந்த ஆதரிக்கிற அத்தனை பேரும் கைது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து அது தவறான அணுகுமுறை. அப்படி ஒரு சில ஐடியினுடைய பேர் கூட வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னார், இந்த ஒரு 10 ஐடியை நோட் பண்ணி வச்சிருக்காங்க, இந்த ஐடியெல்லாம் ஏதோ ஒரு வகையில் முடக்குவதற்காகவோ, இல்லை அவங்களை வந்து கைது செய்வதற்காகவோ, இல்லை அவங்க வேற ஏதாவது புகாரில் வரும்போது உடனடியாக தூக்குவதற்காகவோ, அதில் ஒரு 2-3 ஐடி கூட வெளிநாட்டை சார்ந்த ஐடின்னு சொன்னாங்க. அவங்க வரும்போது ஏர்போர்ட்டில் வச்சு அவங்களை கைது பண்ணணும். சவுக்கு சங்கருக்கு ஆதரவு என்ற பெயரில் திமுக அரசாங்கம் குறித்து, அதிகாரிகள் குறித்து மிக ஆபாசமான கருத்துக்களை இந்த ஐடிகள் பரப்புது. இப்போ நேரடியாக சவுக்கு சங்கருக்கு ஆதரிக்கிறாங்கிறதுக்காக ஒருத்தனை கைது பண்ண முடியாது. ஆனால் அவன் ஒரு தப்பு விடுவான், அவன் ஏதாவது ஒரு தவறான வார்த்தையை பதிவு செய்வான், ஒரு ஆபாசமாக எழுதுவான், இல்லை வந்து ஏதாவது அதிகாரிகள் குறித்து, அரசு குறித்து, இல்லை ஸ்டாலின் குறித்து ஏதாவது ஒரு வார்த்தை விடுவான்ல, அப்போ பிடிச்சிருவான் அப்படின்னு ஒரு 20 ட்விட்டர் ஐடிகளை, எக்ஸ் ஐடிகளை வந்து நோட் பண்ணி வைப்பதாக சொன்ன தகவல். அதனால் எழுதும்போது கொஞ்சம் கவனமாக எழுதுங்க, சூதானமாக இருக்கேன். நான் ஏற்கனவே சொன்னேன், சவுக்கு சங்கருடைய கூட இருக்கக்கூடிய வேல்முருகன், சவுக்கு சங்கர் கூட இருக்கக்கூடிய ஓட்டுநர், இவங்க எல்லாரையுமே கைது பண்ண போறாங்க, கவனமா இருங்க தம்பிகளேன்னு சொல்லியிருந்தேன். இப்போதும் சொல்றேன், சவுக்கு சங்கரை ஆதரிக்கிறேன் என்ற பெயர்ல தவறான கருத்துக்களை யாரு பரப்பினாலும் கைது பண்ணுவாங்க. இது பொல்லாத காலம்தான், முழிச்சுக்கோ பொழைச்சிக்கோ.
எஸ்கேப் ஆயிடுங்க. ஃப்ரீ அட்வைஸ் கேட்டா கேளுங்க, கேட்காட்டி போங்க.
இது கருத்து சுதந்திரம் இல்லையா? கருத்து சுதந்திரம் ஆதரவாக சாட்டை நிற்காதா? சாட்டையும் இப்படி முடக்கப்பட்டது. 330 நாள் ஜெயில போட்ட திமுக எவ்வளவு கொடுமைப்படுத்தியது, அந்த திமுக சவுக்குக்கும் கொடுமைப்படுத்துகிறது என்று பல பேர் கேட்டாங்க. திமுக என்னை கொடுமைப்படுத்தியது, என்னை தண்டித்தது, என்னை வஞ்சித்தது, என்னை சிறையில் போட்டு முடக்கியது, இன்னும் முடக்க நினைக்கிறது, இன்னும் பல வழக்குகளை பாய்ச்ச நினைக்கிறது. இப்போதைக்கு வரைக்கும் திமுகவுடைய வழக்கறிஞர் அணியா இருக்கட்டும், திமுகவுடைய ஐடி இருக்கட்டும், நம்ம மேல வந்து கொலவெறி தாக்குதல் நிகழ்த்தியா இருக்காங்க. ஆனா அதுக்காகலாம் சவுக்கு சங்கர் ஆதரிக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் பைத்தியக்காரன் கிடையாது. சவுக்கு சங்கர் நம்ம யாரை ஆதரிக்கலாம்? யாரை ஆதரிக்கலாம்? இதே திமுக ஆட்சியில் செய்யாறில் போராடி உள்ளே போனாங்களே விவசாயிகள், அவங்க பக்கம் நான் நிற்கிறேன். இதே திமுக ஆட்சியில் பரந்தூர் விமான நிலையத்துக்கு போராடி உள்ளே போனாங்கல்ல விவசாயிகள், அவங்க பக்கம் நான் நிற்கிறேன். இதே திமுக ஆட்சியில் வேங்கவையில் இந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க நிற்கிறாங்க இல்லையா, அந்த மக்கள் பக்கம் நம்ம நிற்கிறோம். இதே திமுக ஆட்சியில் திருமலைகிரியில், இங்கே மேல்பாதியில், அப்புறம் இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்காக, கஞ்சாவை ஒழிப்பதற்காக, அப்புறம் கல்குவாரிகளை ஒழிப்பதற்காக, ஆற்றுமணல் கொள்ளையை தடுப்பதற்காக, கல் இறக்குவதற்காக தமிழ்நாடு முழுக்க போராடுறாங்கல்ல, அவங்க பக்கம் நம்ம நிற்கிறோம். இதே திமுக ஆட்சியில் சமூக வலைதளங்களை பேசி உள்ள போன தம்பி காளி, ஒரு ட்வீட் போட்டு உள்ள போன தம்பி வாய்ஸ் ஆஃப் சவுக்கு பிரதீப், இது போன்ற நபர்கள் கூட நம்ம நிற்கலாம், நிற்கணும். ஆனால் ஒரு தவறான நபர் பக்கம் நிற்கக்கூடாது. நான் சொல்வது மிக மிக முக்கியமான தகவல். சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருப்பது சவுக்கு சங்கருக்கும் திமுகவுக்கும் ஸ்டாலினுக்குமான மோதல் கிடையாது. சவுக்கு சங்கர் என்ற தனி நபர் நடத்திய அரசியல் கேவலங்களுக்கான கைது. ஒரு யூடியூப் என்ற பெயர்ல பல அதிகாரிகளை மிரட்டி, பல நிறுவனங்களை மிரட்டி இந்த ஓராண்டில் மட்டும் சவுக்கு சங்கர் பல கோடி ரூபாய் பணம் சம்பாதித்திருக்கிறார். வெளியே போராளி வேடம் போட்டு பல கோடி ரூபாயை சேர்த்து இப்ப பார்த்தா அங்கிருந்து அவருடைய சொத்துப்பட்டியல் வெளியே வருகிறது. எல்லாருடைய சொத்துப்பட்டியலும் எடுத்து சவுக்கு சங்கர் போட்டாரு. இப்ப சவுக்கு சங்கருடைய சொத்துப்பட்டியல் வெளியே வருகிறது. அதிர்ச்சியா இருக்கிறது. ஒரு யூடியூப்ல மாசம் 2.5 லட்ச ரூபா, அதுல 1 லட்ச ரூபா சம்பளத்துக்கு போயிடும். ஒரு 1 லட்ச ரூபா பார்க்கறது பெரிய விஷயம். அதுக்கு 30 நாளும் காணொலி வெளியிடணும். அந்த ஒரு காணொலிக்கு ஒரு நாள் முழுக்க உட்காந்து ஒர்க் பண்ணணும். எடிட் பண்ணணும்னா 6 மணி நேரம். அப்படி போட்டால் கூட யூடியூப்ல பல ரெஸ்ட்ரிக்ஷன். கடந்த 2 மாத காலமாக யூடியூப்ல சாட்டிக்கெல்லாம் கடுமையான நெருக்கடி. எல்லா வீடியோ படம் லிமிட்டடில் போயிருது. அதுக்கு மானிடைசேஷனே கிடையாது, வருமானமே கிடையாது. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியுடைய காணொலிகளை பதிவேற்றியதில் தலைவர் பிரபாகருடைய புகைப்படங்கள் தொடர்ச்சியாக இருந்ததுனால சேனலே வந்து கீழே போயிடுச்சு. இதையெல்லாம் தாண்டி தான் பல காணொலிகளை வேறு வழி இல்லாமல் டெலீட் பண்ணிட்டு திருப்பியும் சேனலை கொண்டு வரோம். அப்போ ஒரு சேனலை வைத்துக்கிட்டுலாம் வந்து பல கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் ஓர் ஆண்டுக்குள்ள யூடியூப் தொடங்கிய சவுக்கு சங்கருக்கு சென்னை டி நகர்ல இத்தனை கோடி ரூபாய்க்கு அலுவலகம் வந்தது எப்படி, அப்பார்ட்மெண்ட் வாங்கியது எப்படி, தோட்டம் துறவுகள் வாங்கியது எப்படி, கார் வாங்கியது எப்படி என்ற பல கேள்விகள் சாமானிய மனிதர்களுக்கு இருக்கிறது. அரசுக்கு இருக்காதா?
ஆ, ஒண்ணு குடித்தாங்க ஐயா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா.
ஒரு நல்லவனுக்காக நம்ம உயிரை கூட கொடுத்து நிற்கலாம். ஆனால் ஒரு கெட்டவனுக்கு மயிரை கூட கொடுக்க கூடாது. கூடங்குளம் அணு உலையில மக்கள் பக்கம் நிக்கல, ஸ்ரீமத விவகாரத்தில் மக்கள் பக்கம் நிக்கல, ஸ்டெர்லைட்ல மக்கள் பக்கம் நிக்கல, நெய்வேலி விவகாரத்தில் மக்கள் பக்கம் நிக்கல. எப்போதும் மக்கள் பக்கம் நிற்காத ஒருத்தனுக்கு, அதிகாரியுடைய ஏவல் நாயாக செயல்பட்ட ஒருத்தனுக்கு எதற்கு நான் நிக்கணும்? சவுக்கு சங்கர் என்ற தனி நபர் மீது நமக்கு எந்த முரணும் இல்லை. ஆனா சவுக்கு சங்கருடைய கோட்பாடு தத்துவம் ரொம்ப ஆபத்தானது. சவுக்கு சங்கருக்கு கோட்பாடு தத்துவமே கிடையாது.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.